கல்விக் கட்டணம் தேவைப்படும் மாணவி அன்யா தரையில் பணம் நிரம்பிய பணப்பையை கண்டெடுத்தாள். ஒரு ஆசை தரும் எண்ணம் அதை வைத்துக்கொள் என்று கிசுகிசுத்தது. ஆயினும் அது உண்மையிலேயே அவளுடையது அல்ல என்று தெரிந்தும், அவளது இதயத்தில் ஒரு அமைதியான சங்கடம் ஏற்பட்டது. அவளது நண்பன் ரோகன் அவளது இக்கட்டான நிலையைக் கண்டான். அன்யா, யாருக்காவது அந்த பணம் உண்மையில் தேவைப்படலாம் என்று ரோகன் மெதுவாக சொன்னான். அவர்கள் மூத்த சுமனிடம் ஆலோசனை கேட்க முடிவு செய்தனர். நேர்மை ஒரு ஆன்மீக பயிற்சி, அன்புள்ள குழந்தையே என்று மூத்த சுமன் அன்புடன் அறிவுறுத்தினார். உண்மையுடன் வாழ்வது உங்களை உலகளாவிய தெய்வீகக் கொள்கைகளுடன் ஒருங்கிணைக்கிறது, மன அமைதியை கொண்டுவருகிறது. உண்மையான அமைதி நேர்மையான இதயத்திலிருந்து வருகிறது, உலக இலாபத்திலிருந்து அல்ல என்பதை அன்யா உணர்ந்தாள். ரோகனின் ஆதரவுடன் அவள் பணப்பையை திருப்பிக் கொடுக்க முடிவு செய்தாள். அவர்கள் காத்திருந்தனர். விரைவில் ஒரு துயரமடைந்த பெண் பதட்டத்துடன் தேடிக் கொண்டு வந்தாள். என் சேமிப்பு என்று கண்ணீருடன் அழுதாள். அன்யா முன்வந்து பணப்பையை அமைதியாக நன்றி தெரிவிக்கும் பெண்ணிடம் ஒப்படைத்தாள். அந்த பெண்ணின் மகிழ்ச்சியான நிம்மதி அபரிமிதமானது. அவள் அவர்களுக்கு மனமார நன்றி தெரிவித்தாள். அன்யா ஆழ்ந்த அமைதியையும் மகிழ்ச்சியையும் உணர்ந்தாள். நேர்மைதான் அவளது மிகப்பெரிய வெகுமதி, எந்த பணத்தையும் விட மதிப்புமிக்கது என்பதை உணர்ந்தாள். நேர்மையை தேர்ந்தெடுப்பது அனைவருக்கும் ஆசீர்வாதம் அளிக்கிறது. இந்த கதை உங்களுக்கு ஊக்கமளித்திருந்தால், மேலும் ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு TamilRepo இக்கு சந்தா செலுத்துங்கள். இந்த காணொளியை விரும்புங்கள் மற்றும் உங்கள் நேர்மையான எண்ணங்களை கீழே உள்ள கருத்துகளில் பகிருங்கள்.